வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நுனிப்புல் மேய்வது பக்தி மார்க்கம், நடுப்புல் மேய்வது யோக மார்க்கம், அடி வரை செல்வது ஞான மார்க்கம். மற்றொன்றை சார்ந்திருப்பது பக்தி மார்க்கம், மற்றொன்றையும் தன்னையும் சார்ந்திருப்பது யோக மார்க்கம், தன்னை மட்டுமே சார்ந்திருப்பது ஞான மார்க்கம். சிலைகளில் கடவுளை காண்பது பக்தி மார்க்கம், சிலைகளில் கண்ட கடவுளை தன்னோடு இணைத்துக் கொள்வது யோக மார்க்கம், தன்னையே கடவுள் என்று நினைப்பது ஞான மார்க்கம். பக்திக்காக எத்தனை பிறவி, யோகத்திற்காக எத்தனை பிறவி என்பது நமக்கு தெரியாது. முக்திக்காகத்தான் இந்த பிறவி என்பதை மனவளக்கலை மூலம் உணர்த்திய மகான் வேதாத்ரி மகரிஷி அவர்கள் பாதம் பணிந்து இன்று நவம்பர் 23ஆம் நாள் வாழ்க்கை மலர்கள் என்ற புத்தகத்திலிருந்து நாளொரு நற்சிந்தனையின் நாம் இன்று சிந்திக்க இருக்கின்ற பொருள் நால்வகை பேறுகள். அப்ப நால்வகை பேறுகள்னா என்ன என்ன அப்படின்னா, அறம், பொருள், இன்பம், வீடு பேறு அப்படின்றாங்க. மனித வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் மன நிறைவோடும் இன்பமாகவும் இனிமையாகவும் சந்தோஷமாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டுமானால் இந்த நான்கு வகை பேர்களையும் அடைய வேண்டும். மக்களோடு நாம் புலன்கள் மூலம் தொடர்பு கொள்ளும் பொழுது, உறவு கொள்ளும் பொழுது அளவு முறை காத்து விழிப்புடன் செயல்பட வேண்டும். இப்படி அறநெறி, அதாவது ஒழுக்கம், கடமை, ஈகை தவறாமல் நேர்வழியில் பொருள் ஈட்டி இதன் மூலம் இன்ப வாழ்க்கை வாழும் பொழுது அறிவு நாளுக்கு நாள் சிறப்புற்று மேலோங்கி இறையுணர்வு பெற்று நிறைவான வாழ்வு வாழ முடியும். அறம், பொருள், இன்பம், வீடு பேறு என்ற நான்கும் மனிதனின் வாழ்வில் நிறைவாக பெற வேண்டும். இந்த நான்கையும் ஒன்றுக்கொன்று கெடாமல் அனுபவிக்க வேண்டும். வீடு பேறு என்ற பொருள், இதை பற்றி வீடு பேறுன்னா என்ன அப்படின்னு நாம் இப்போ வீடு என்றால் இடம் என்று பொருள். நாம் இப்பொழுது எந்த இடத்தில் இருக்கின்றோம் அப்படின்னு பார்க்கும்போது இதை கொஞ்சம் சிந்திச்சுட்டு அடுத்தது வருவோம். நாம் இப்போது எந்த இடத்துல இருக்கோம்னா பூமியின் மேல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சரி, இந்த பூமி எங்கே இருக்கிறது? இந்த பூமி நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இருக்கிறது. இந்த சூரிய குடும்பம் எங்கே இருக்கிறது அப்படின்னா பால்வெளி அண்டம் அப்படின்ற ஒரு அண்டத்தில் இருக்கு. சரி, இந்த பால்வெளி அண்டம் எங்கே இருக்கு அப்படின்னு கேட்டோம்னா பிரபஞ்சத்தில் இருக்கு. இந்த பிரபஞ்சத்தில் இந்த பால்வெளி அண்டங்கள் போல பல கோடி அண்டங்கள் ஆனதுதான் இந்த பிரபஞ்சம். ஓகே, இந்த பிரபஞ்சம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது மகரிஷி சொன்ன அந்த சுத்த வெளி, நம்முடைய முன்னோர்கள் சொன்ன அந்த வெட்ட வெளி, இறைவெளி, சுத்த வெளி, வெட்ட வெளி, அல்லா, பரமபிதா, பிரம்மம், சிவம், வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு அப்படின்ற வளங்கள் எல்லாம் பெற்றது தான் இந்த சுத்த வெளி. இதை தான் அனைவரும் சாமி என்றும் கடவுள் என்றும் தெய்வம் என்றும் இறைவன் என்றும் வணங்கி கொண்டிருக்கின்றோம். இந்த சுத்த வெளி, மகரிஷி சொன்ன அந்த சுத்த வெளி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது கும் இருட்டு. இந்த கும் இருட்டுக்குள்ள இருந்து தான் இறை துகள்கள் தோன்றி உருவாகி, அந்த இறை துகள்கள் ஒன்று கூடி விண்களாகி, இந்த விண்கள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து இயங்கும் பொழுது மூலகங்களாகி பஞ்சபூதங்களாகி, இந்த பஞ்சபூதங்கள் சேர்க்கையினால இந்த பிரபஞ்சம் உருவாகி, இந்த பிரபஞ்சத்துல பல கோடி அண்டங்கள் உருவாகி, அந்த அண்டத்தில் பல கோடி அண்டங்கள்ல நாம் வாழ்கிற இந்த பால்வெளி அண்டமும் உருவாகி, இந்த பால்வெளி அண்டத்துல பல கோடி சூரிய குடும்பங்கள், இந்த பல கோடி சூரிய குடும்பங்கள்ல நாம வாழக்கூடிய சூரிய குடும்பம், இந்த சூரியன் நாம வாழக்கூடிய சூரிய குடும்பத்தை சூரியனோட சேர்த்து 9 கோள்கள், இந்த 9 கோள்களை பூமியும் ஒரு கோள். இந்த பூமியில பஞ்சபூதங்கள் இணக்கமாக இசைவாக இணையும் பொழுது உயிரினங்கள் தோன்றி பல கோடி உயிரினங்கள் தோன்றி மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அப்படி பல கோடி உயிரினங்கள மனித இனமும் ஒன்று. 800 கோடி மனித இனமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அனைத்து உயிரினங்களிலும் இந்த இறைநிலையே, ஒவ்வொரு உயிரினத்திலும் அந்த சுத்த வெளி என்ற இறைநிலையே இருப்பாக இருந்து கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த சுத்த வெளியே தோற்ற பொருட்கள், அதாவது பருப்பொருள், மறைப்பொருள் அனைத்திலும் இயக்க ஒழுங்காகவும் அறிவாகவும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. மனிதனின் அறிவு உயர்ந்து தன்னை அறிந்து கொள்ளும் நிலையே நிலையில் அறிவே மெய்ப்பொருளாக இருப்பு நிலையாக காட்சியாகும். வெட்ட வெளியே அறிவாகவும் அந்த அறிவே தானாகவும் உணரும் பொழுதுதான் வீடு பேறு. வீடு பேறு பெற்ற நிலையில் அறம் இயல்பாகும். அறவழியில் பொருள் ஈட்டி இதன் மூலம் இன்ப வாழ்வு வாழும்பொழுதுதான் அறிவிற்கு வீடு பேறு கிட்டும். அறமும் வீடு பேரும் இணைந்து பின்னி பிணைந்து தொக்கி நிற்கும். பிறவியின் பெருநோக்கத்திற்கு அறத்தின் மூலம் பொருள் ஈட்டி இன்பமான வாழ்க்கை வாழ்ந்து வீடு பேறு பெற்று மகிழ்ச்சியாகவும் மன நிறைவாகவும் இன்பமாகவும் இனிமையாகவும் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் வளமுடனும் நலமுடனும் வாழ்க்கையை நிறைவோடும் வாழ்வோம் என்று கூறி இந்த சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். இவன் கே. காத்தவராயன், பேராசிரியர் கே. காத்தவராயன், துணைத் தலைவர், கிராமிய சேவை திட்டம், காஞ்சிபுரம் மண்டலம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி.